Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்ராஸ் மல்லின்னு சொல்லக்கூடிய ஒரு மல்லி வெரைட்டி பற்றி பார்க்க போகிறோம். மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா sendumalli மாதிரியான பூக்களை பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. நல்ல வாசனை இருக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா ஹெல்த்தியான கண்டிஷனாக நல்லா நிறையவே ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி நான் பிளான்ட்ஸ் வேணுன்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வைக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லா குவாலிட்டியாக டூ அண்ட் ஹாஃப் ஃபீட்டுக்கு மேலே கொடுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த செடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒரு ஒரு செடி வச்சாலே போதிங்க. பார்த்தீங்கன்னா பக்க செடிகள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் மல்லியினுடைய செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் க்ரோத் ஆகும். பாருங்கள், நம்ம இதுலேயும் ஒரு செடி தான் வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா பக்க செடிகள் எப்படி உருவாகுதுன்னு பாருங்கள். நம்ம வேர் பக்கத்துலேருந்து நிறைய செடிகள் உருவாகுங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு வெரைட்டி தான். இங்கே மாடி தோட்டத்தில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்ற க்ரோ பேக்கில் வச்சிங்கனாவே நல்லாவே க்ரோ ஆகுங்க. இதனுடைய ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்துதுன்னா இந்த மாதிரியான ஸ்டேஜ் மாறிடுங்க. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி நீங்கள் விருப்பப்படுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இந்த செடியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ உங்களுடைய மாடி தோட்டத்துலேயும் இந்த மாதிரியான செடி வகைகள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த செடியை வந்து நீங்கள் அதிகமான பராமரிப்பு பண்ணணும் அப்படின்றதுலாம் அவசியம் கிடையாதுங்க. ரொம்ப எளிமையான பராமரிப்பு தான். ரொம்ப ஈஸியாகவே நம்ம பராமரிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாட்டுச்சாண தொழு உரத்தை கொடுத்தாலே போதுமானதுங்க. அதிகப்படியான மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு அவசியம் கிடையாது. ரொம்ப எளிமையாகவே நீங்கள் மாடி தோற்றம் வளர்க்கலாம். என்ன ஒன்றுனா பக்க செடிகள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தரையில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டும் வேணான்ற அளவுக்கு பூக்கள் தரக்கூடிய ஒரு ரகமாக இது இருக்குங்க. நம்மக்கிட்ட இந்த செடி இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணலாம். Thank you.